அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான உத்தராயண காலம் விசுவாவசு வருடம் ஆனி மாதம் முப்பத்தி இரண்டாம் தேதி, அதாவது பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் புதன்கிழமை. பொண்ணு கிடைச்சாலே புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நல்ல சுபமுகூர்த்தம் இருக்கு. இதோட சஷ்டி விரதம், அப்பன் முருகப்பெருமான வழிபாடு செய்ய, அப்ப முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்க பா ரொம்ப ரொம்ப சிறப்பான நாளுங்க. ஏதாவது நல்ல காரியம் செய்யணும் கண்ணை மூடிட்டு செய்யுங்க. இந்த நாள் ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் உங்களுக்கு. சரியா? சோ இந்த நாள் சிம்மராசிக்கு எப்படி இருக்க போகுது, சாதகம் என்ன, பாதகம் என்ன, சாதகம் இல்லாத எப்படி நம்ம சமாளிக்கலாம், இதோட இந்த நாள்ல நம்ம எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாம். இப்ப நம்ம முன்னாடி சொன்ன உடனே சஷ்டி விரதம் அப்படின்னு சொல்லிட்டேன். சோ முருகப்பெருமானை நீங்க வழிபாடு செய்யணுமான்னு கேட்டாக்க கண்டிப்பா விரதம் இருந்து முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு அவருக்கு செவ்வரளி மாலையும் தேனும் தினைமாவும் கொடுத்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, ரொம்ப நல்லது. இதோட இன்னைக்கு புதன்கிழமை, புத்திக்கு அதிபதினா புதன் பகவானை வழிபாடு செய்யலாம். நவகிரகங்களை விற்றுக்கூடிய புதன் பகவானுக்கு வழிபாடு வைப்பதனால நம்முடைய புத்தி தெளிவாகும். நிறைய விஷயங்கள் புரியாம தான் நம்ம வாழ்க்கை இப்போ வரைக்குமே கஷ்டத்துல போயிட்டு இருக்கு. சம்பாதிக்க வழி தெரியல, கடன் அடைக்கிறதுக்கு வழி தெரியல, வாழ்க்கை எப்படி வாழணும்னு தெரியல, மத்தவங்களை புரிஞ்சுக்க தெரியல, இப்படி சமூகத்துல எப்படி நடந்துக்கணும்னு தெரியல, இப்படி தெரியல தெரியலன்ற விஷயத்துக்கெல்லாம் புதன் பகவானுடைய அனுகிரகம் இருந்தா அதெல்லாம் தெரியும்ன்ட்டு நம்ம போயிட்டே இருக்கலாம். புதன் பகவானுடைய அனுகிரகம் இருந்தா புத்தி மட்டும் தான் சரியாகுமா அப்படின்னு கேட்டா சொத்தும் சேரும், அள்ள அள்ள குறையாத செல்வங்களும் பெருகும். அப்போ உடனே பண்ற அப்படின்னு இப்போ ஒரு சிலர் நினைப்பீங்க. தாராளமா பண்ணுங்க. உங்க வாழ்க்கைக்கு வழிகாட்டுதாங்க இந்த ஒவ்வொரு நாளும் இந்த பதிவு வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கும். இது வந்து சிம்ம ராசிக்கு மட்டும் தான் சொல்றாங்கன்னு நினைச்சுக்காதீங்க. சிம்ம ராசி மற்ற ராசிகளுக்குமே இந்த பலன்கள் பொருத்தமாகும். Which means இந்த தெய்வ வழிபாடு, ஓகேங்களா? சோ நவகிரகங்கள்ல இருக்கக்கூடிய புதன் பகவான புத்திக்காரனை நாங்க ஜோதிடத்துல இவர் வந்து புத்திக்காரகன், இளவரசன் அப்படின்னு சொல்லுவோம். புத்தி கூர்மையும் சிறந்த அறிவாற்றலையும் ஞானத்தையும் கொடுக்கக்கூடியவர் இவர் தான். இவர் ஒவ்வொரு புதன்கிழமைகள் தோறும் எளிமையா விரதம் மேற்கொண்டு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். புரியுதுங்களா? இதோட இவர் வந்து சூரியனுக்கு ரொம்ப அருகில் இருக்கக்கூடியவர். இதனால்தான் சூரிய பகவானுடைய அருள் அப்படிங்கிறது புதன் பகவானுக்கு அதிகமா இருக்குது. அதனாலதான் என்னமோ இவர் வந்து மனுஷனுடைய வாழ்க்கையில வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவரா இருக்காரு. ஆனா இவர் உங்களுக்கு அஸ்தமனத்துல இருந்தா, அதான் சந்திராஷ்டமம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நாட்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும்னு சொல்லுவோம். சோ வெளிச்சம் இருக்காது, இருட்டான பாதையில நம்மளால பயணிக்க முடியுமா? அங்க என்ன இருக்கு ஏது இருக்குன்னு தெரியுமா? அதே போலதான் அந்த நாட்கள்ல ரொம்ப அமைதியா இருங்க, தெய்வத்தை வழிபாடு செய்யுங்கன்னு சொல்லுவோம். சரியா? சோ ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு அப்படின்னா வாழ்நாள் முழுவதும் நம்ம வாழ்க்கையில புதன் பகவானுடைய அனுகிரகம் இல்லாட்டி நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறத புரியுதுங்களா?
ஸோ புதன்கிழமையுடைய வழிபாடுங்கிறது நமக்கு இவருடைய அனுகிரகத்தை பெறுவதற்கான ஒரு வழி. ஒருத்தன் எதை இழனா இழக்கலாம், ஆனா புத்தி இழக்கக்கூடாது, அறிவு இழக்கக்கூடாது இல்லையா? இழந்த எல்லாத்தையும் மீட்டெடுக்கிறதுக்கான சக்தி அந்த புத்திக்கு இருக்கு, அறிவுக்கு இருக்கு. ஸோ கஷ்டப்பட்டு சம்பாத சொத்து சுகம் சொந்த பந்தம் எது வேணா விட்டு போகட்டுங்க, புத்தி நமக்கு தெளிவா இருக்கணும். எல்லாத்தையும் ஆட்டோமேட்டிக்கா கொண்டு வரதுக்கான வழியை அந்த புதன் பகவான் கொடுப்பார். ஸோ இன்னைக்கு பச்சை நிறத்தை உடுத்திக்கிட்டு உங்களால முடிஞ்சதுனாக்க இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு பச்சை காய்கறிகளை தானமா கொடுங்க, பச்சை பயிரை தானமா கொடுங்க. அதே போல பசு மாட்டுக்கு, தேவர்கள் குடிக்கொண்டிருக்கூடிய பசு மாட்டுக்கு பச்சை பயிரும் வெள்ளத்தையும் கலந்து கொடுங்க. ரொம்ப அமோகமான பலன் இது உங்களுக்கு. கூடான கொடி தேவர்களுக்கு உணவளித்த புண்ணியம் உங்களை வந்து சேரும். அட என்னம்மா நீ எல்லாரும் தான் சொல்றாங்க, வேற ஏதாவது புதுசா பரிகாரம் சொல்லு. புதுசா சொல்றதுக்கெல்லாம் நிறைய இருக்குங்க, ஆனா இதுவே உங்களுக்கு போதுமானது. நம்முடைய பாமர மக்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய பசுமாட்டுக்கு நீங்க உணவளிக்கிறது. இன்னும் ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னாக்கா வீட்டுல பசுமாடு வளர்த்துருப்பாங்க, அவங்களுக்கு கஷ்டம் இருக்கும், ஆனா உணவுக்கு பஞ்சம் இருக்காது. ஸோ நம்ம கூட கடைசி வரைக்கும் வரக்கூடிய அறிவு, புத்தி, ஞானம் இது தேவைன்னா இன்னைக்கு புதன் பகவானை வழிபாடு செய்யுங்க. இதோட முருகப்பெருமானையும் வழிபாடு செய்யுங்க. ஸோ எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணுங்கிறது சொல்லியாச்சு. இல்லைம்மா நான் கோயிலுக்கெல்லாம் போக முடியாது, வீட்டில் வழிபாடு செய்யறதுக்கு நான் வழி சொல்லு, நான் ரொம்ப பிஸியான ஆள், உழைக்கிறதுக்கே நேரம் இல்லை. சரிங்க, பச்சை நிறத்தை உடுத்திக்கோங்க. அதிகாலையில் எழுந்து வீட்டில் கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகளை முடிச்சு ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிக்கோங்க. அந்த தீப ஒளியை பார்த்து ஓம் புதன் பகவானை போற்றி போற்றி இருபத்தி ஏழு முறை. அதே போல இன்னொரு ஆறு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதுல நெய் தீபம் ஏற்றி, இன்னைக்கு என்ன சஷ்டி, அதனால உங்களால முடிஞ்சா விரதம் இருந்து, ஓகேங்களா? முடியாத பட்சத்துல பால் பழம் சாப்பிட்டுட்டு இருக்கலாம். இல்லம்மா எதுவுமே முடியாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்க இருக்கீங்களோ அங்க ஒரு ஆறு நெய் விளக்கை ஏத்தி வச்சு ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றி ஓம் சரவண பவ இதை சொல்லிட்டு அன்றாட வேலைகளை பாருங்க. இது இரண்டு தெய்வங்களுடைய துணை உங்களுக்கு கட்டாயம் இருக்கும், நல்லதே நடக்கும். இந்த நாளும் பொழுதும் சிம்மத்திற்கு சிறப்பாக அமைய அந்த தெய்வத்துக்கிட்ட பரிபூர்ணமா நான் உங்களுக்காக வேண்டிக்கிறேன். இது இன்னொரு ரிக்வஸ்ட் ஒன்று சொல்லிக்கிறேன். இப்போ கொஞ்ச நாளா நம்ம வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கேட்கறது இல்லை, உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்தா சொல்லுங்க. உங்களுக்கு ஏதாவது உங்களுக்காக யாராவது வேண்டிக்கணும்னு நினைச்சீங்கன்னா, ஒரு வேலை கிடைக்கணும், வீடு கட்டணும், சொத்து சுகம் கிடைக்கணும், இந்த மாதிரி திருமணம் தடைகள் நீங்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், அப்படி ஏதாவது வேண்டுதல்கள் இருந்தா உங்களுடைய பெயர், உங்களுடைய குலதெய்வம், உங்களுடைய வேண்டுதல் அதை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உங்களுக்காக நாங்க இங்க பூஜைகளை செய்து வேண்டிக் கொள்கிறோம். அனுதினமும் நாங்க வந்து பூஜைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த பூஜையில உங்களுடைய பெயரையும் உங்களுடைய ஊரையும் உங்களுடைய வேண்டுதலையும் சொல்லி நாங்க வேண்டுறப்போ, அதாவது நமக்காக நாம வேண்டுறதை விட நமக்காக மத்தவங்க வேண்டுறப்போ அதுக்கான கூடுதல் பலன் உண்டு. ஓகேங்களா? அந்த பாக்கியம் எங்களுக்கு கிடைக்கட்டும். கட்டாயம் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நல்லதே நடக்கட்டும், உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே பலிக்கட்டும். சரிங்க, நிறைய பேசிட்டோம். பிடிச்சிருந்தா பாருங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிடுங்க. இந்த நாளைக்கான பலன்களை பார்க்கலாம். சிம்ம ராசி இன்னைக்கு வந்து பூரம் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இருக்கு.
சரிங்களா? சந்திரன் உள்ளுக்குள்ள இருக்காரு. அப்ப சந்திர பகவானுடைய அஷ்டமம் இருந்துச்சுன்னா என்ன பண்ணணும்? பெருசா எதையும் பண்ணணும். அந்த நாள்ல தெய்வத்தை மட்டும்தான் நினைக்கணும். ஏதோ புதுசா பண்றது, சண்டை சச்சரவுக்கு போறது, இல்ல வந்துட்டு ஏதாவது முதலீடு பண்ணலாம், இல்ல ஏதாவது ஒரு விஷயம் வந்து அவசரப்படுத்துறாங்க, இல்ல முக்கியமான முடிவு எடுக்கணும், இந்த மாதிரிலாம் எதுக்குமே கமிட்மெண்ட் வச்சுக்காதீங்க. அன்றாட வேலையை பார்த்துட்டு அழகா அந்த நாளை கடந்து வாங்க. புதிய முயற்சிகள் தவிர்த்தே ஆகணும். அதே போல தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. தாய் வழி உறவுகளால செலவுகள் வரும். மனசுல அடிக்கடி சோர்வு ஏற்படும். ஆனா வந்து அது நிலைக்காதுங்க, நீங்கிடும். பிற்பகலுக்கு மேல உற்சாகத்தோட காணப்படுவீங்க. அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் தனியார் துறை, அரசாங்கத்துறை, ஆண்களோ பெண்களோ பணிச்சுமை அதிகரித்தாலும் சக பணியாளர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. அதே போல நீங்க பணியிடங்கள்ல எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். தாமதம் ஏற்படுங்க, ஆனாலும் உயர்வு உண்டு. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பணியாட்கள் உங்ககிட்ட வேலை பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட சிறிய அளவுல பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விற்பனையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெருசா இன்னைக்கு பாதிப்பு தராது. அதிக அளவு லாபத்தை எதிர்பார்க்காதீங்க. எப்பவும் போலவே வந்துட்டு சீரான வருமானத்திற்கு வழி உண்டு. இதோட உங்களுடைய பிள்ளைகள் இன்னைக்கு உங்களுடைய அறிவுரையை ஏற்று நடந்துப்பாங்க. அந்த விஷயம் உங்களுக்கு மனசுக்கு நிறைவையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். அதே போல மனைவி வழி உறவுக்காரங்க மதிப்பாங்க. புதிய நட்புகளால உற்சாகம் அடைவீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தங்கள் லாபங்கள் பெருகும். உத்தியோகத்துல நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். எதிர்பார்த்த வேலையுமே நல்ல விதத்துல முடிஞ்சு வரும். மேலும் தனவரவு திருப்தி கொடுக்கும். எடுத்த காரியங்கள்ல வந்து ஈஸியா செஞ்சு முடிச்சுக்கலாம், வெற்றியும் அடைவீங்க. அதே போல பிரியமானவங்களுடைய சந்திப்பு கிடைக்கும். அடுத்த இன்னைக்கு மகர நட்சத்திரக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. ஸோ பொதுவாகவே சிம்மராசிக்காரங்க இன்னைக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயங்கள்லுமே கவனமா செயல்படணும், விழிப்புணர்வோட செயல்படணும், நல்லது கெட்டதை புரிஞ்சுக்கிட்டு செயல்படணும். நம்ம இதை செஞ்சா நமக்கு ஓகேவா, அந்த மாதிரி ஒரு புரிதல் கட்டாயம் இருக்கணும். இதோட முன்னாடி சொன்னா சந்திரன் அஷ்டமஸ்தானத்துல இருக்காரு. சுபகாரியங்கள் ஏதாவது செய்யணும்னாக்கா கட்டாயம் இன்னைக்கு தள்ளி வச்சுக்கோங்க. இன்னைக்கு இறைவனை வேண்டது மட்டும்தான் ரொம்ப நல்லது. மற்றபடி எதிர்பார்த்த செய்திகள் சாதகமாக அமையும். பெண்களுக்கு செலவுகளை வந்து சமாளிப்பீங்க. தேகம் பலம் பெறும். வெளிநாட்டு தொடர்புகளால நன்மை கூடும். கணவன் மனைவிக்கிட்டே ஒற்றுமை பலம் பெறும். பணவரவு சற்று தாமதப்பட்டாலும் சம்பளம் அப்படிங்கிறது உங்களை வந்து சேரும். வியாபாரிகள் வந்து முதலீட்டை பெருக்குவீங்க. உங்க வீட்டுல வேலை பார்க்குறாங்க இல்லையா, அவங்க வந்து உங்களுக்கு உண்மையா இருப்பாங்க. அவங்களுடைய தேவைகளை நீங்க பூர்த்தி செஞ்சு கொடுப்பீங்க. அதே போல புதுசா வண்டி வாகனம் வாங்க திட்டம் போடுவீங்க. பழைய வீட்டை சீர் செய்வீங்க. கூட்டு வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் லாபத்துக்கு குறைவு இருக்காது. பணம் வந்து பாக்கெட்டு நிரப்பும். விலை உயர்ந்த ஆபரணங்களை வாங்கக்கூடிய யோகமும் அமையுது ஒரு சிலருக்கு. அதே போல சக ஊழியர்கள் உதவிகரமா இருப்பாங்க. உறவுக்காரர்களுடைய வருகை இருக்கு. அவர்களால ஒரு சில நேரங்கள்ல நன்மைகள் உண்டு. கடன் தொல்லைகள் தீருது. பணியாட்களுக்கு வேலை பளு இருக்கும். வீட்டுல மகிழ்ச்சி தங்கும். தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுத்து நடந்துப்பீங்க. பிள்ளைகள் மீத அதிக கவனம் வரும். தேகம் பொலிவோட இருக்கும். மாணவர்களுக்கு நினைவாற்றல் கூடும். பழைய நண்பர்களை சந்திக்கூடிய வாய்ப்பு அமையும். அவங்ககிட்டயுமே மனம் விட்டு பேசுவீங்க. ஆஹ் இதோட அவர்களால சில விஷயங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். குடும்ப பிரச்சனைகள் தீரும். இதோட எண்ணெய் வியாபாரம் செய்யறவங்களுக்கு லாபம் கூடுதுங்க. அதே போல கூட பிறந்தவங்க உதவியா இருப்பாங்க. இன்னைக்கு சிம்ம ராசிக்காரங்களுக்கு சிக்கனம் தேவைப்படுதுங்க.
ஆஹ் உத்தியோக பணிகளுக்கு சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல இன்னைக்கு கொஞ்சம் சங்கடங்களை ஏற்படுத்தும். பெருசா அதுக்கு வந்து செவி சாய்க்காதீங்க. இது என்ன இப்படி நடக்குது, இது என்ன அப்படி நடக்குதுன்னு யோசிக்காதீங்க. இன்னைக்கு விடுங்க, நாளைக்கு எல்லாமே சரியாகிடும். அதே போல யார்கிட்டயாவது மனஸ்தாபம் ஏற்பட்டிருந்தா, கணவன் உறவுலையோ குடும்பத்திலேயோ இல்ல உற்றார் உறவுகள் வகையிலையோ நண்பர்கள்கிட்டயோ மனஸ்தாபங்கள் இருந்தா அது இன்னைக்கு விலகும். புதிய திட்டங்களை மனசுல வந்து அசை போட்டுட்டே இருப்பீங்க, இது செய்யலாமா வேணாமா அந்த மாதிரி. அதே போல திடீர்னு ஒரு சிலருக்கு வெளியூர் பயணம் ஏற்படும். ஆனா அந்த பயணங்கள் போய் தான் ஆகணுமாங்கிறத யோசிச்சுக்கோங்க. இல்ல போய் தான் ஆகணும் அப்படின்னாக்கா அதுக்கு சரியான திட்டமிடல் இருக்கணும். உங்களுடைய உடைமைகளை வந்து கரெக்டா வச்சுக்கோங்க. இதை எடுத்து அரசியல் துறையில இருக்கவங்களுக்கு இன்னைக்கு வாக்கு வன்மையால வளம் காணக்கூடிய நாள் தான். ஆனா என்ன பேசுறோம் ஏது பேசுறோங்கிறத ஒரு புரிதல் இருக்கணும். நல்லதோ கெட்டதோ நீங்க திட்டமிடுதலா இருக்கணும். வாகன யோகம் ஒரு சிலருக்கு இருக்கும். காதல் வசப்படக்கூடிய நிலை இருக்கு. பேச்சு சாதுரியத்தால எடுத்த காரியங்களை வெற்றி பெறும். தொழில் செய்யறவங்களுக்கு இன்னைக்கு வந்து பேச்சே மூலதனமா அமையுங்க. இதுல ஒரு சிலருக்கு குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்துல அக்கறை தேவைப்படுது. பயணங்களின் போது எச்சரிக்கை அவசியம். வீண் வம்பு வழக்க விலக்கி வாங்காத அளவுக்கு என்ன பேசுறோம் ஏது பேசுறோங்கிறத ஒரு புரிதலோட செயல்படுங்க. மற்றபடி இந்த நாள் சிறப்பாக தான் இருக்கு. விவசாய பணிகள்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கும். சொல்லப்போனாக்க இத்தனை நாட்களை விட இன்னைக்கு வருமானத்துல ஒரு உயர்வை பார்க்கலாம். சந்தோஷம் இருக்குன்னு சொன்னியேம்மா அப்படின்னா பணத்துக்கு பயம் இல்லை. மற்றபடி இன்னைக்கு பெருசா பாதிப்பு தராத சமாளிக்கூடிய சாதகமான நாள்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு புதுசா பொருட்களை வாங்குறதுக்கான யோகம் அமையும். ஆஹ் மனசு வந்து தெம்பு மன மகிழ்ச்சியும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தனலாபம், புதிய நண்பர்களுடைய சேர்க்கை உங்களுக்கு வந்து உற்சாகத்தை பொங்க வைக்கும். ஒரு மாதிரி கன்ஃபியூஷனா இருக்கே, எங்களுக்கு சாதகமா இருக்கா சாதகம் இல்லாம இருக்கா? சாதகமான நாள் தான். ஆனா எது செய்யறதாலும் திட்டமிடுதலும் விழிப்புணர்வும் பொறுமையும் அவசியம். ஆனா நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்லதாவே நடக்கும். இதோட குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு சாதகமான நாள். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகள் பணத்துக்கு குறைவு இருக்காது. சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகள் தொழில் நல்ல வளர்ச்சி பெறும். ஆனா தொழில் செய்யற பெண்மணிகள் வந்து யார் பேச்சும் கேட்டுறாதீங்க. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன தோணுதோ அது சரியான ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு முடிவெடுங்க, செயல்படுங்க. தெய்வ அனுகூலம் பரிபூர்ணமா உங்களுக்கு துணை வரும். இதோட இன்னைக்கு தேவையான பேச்சுக்களுக்கு மட்டுமே இடம் கொடுங்க. தேவையில்லாத பேச்சுக்களை குறைச்சிக்கோங்க. சில விஷயங்கள்ல அனுபவ அறிவை பயன்படுத்துவீங்க. வேலையில் இருக்கவங்களுக்கு உயர் அதிகாரிகளை புரிந்து கொள்வதற்கான தருணங்கள் உண்டாகும். வேலையாட்களால சின்ன சின்ன அலைச்சல் இருக்கும். சொத்து பிரச்சனைகள்ல பொறுமையை கடைபிடிக்கணும். அரசு காரியங்கள்ல சில விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால விவேகமாக செயல்பட வேண்டிய நாள். இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை மேற்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் நான்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பச்சை நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க. அதே போல நட்சத்திர பலன்கள் மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுக்கு அனுபவம் மேம்படக்கூடிய நாள். இதுல நேத்தைய சங்கடங்கள் இருந்து கூட இன்னைக்கு விடுபடுவீங்க. வியாபாரத்துல எதிர்பார்த்த ஆதாயத்தை நீங்க பார்க்கலாம். மேலும் இந்த நாள்ல ஒரு சிலருக்கு திடீர் செலவுகளால கடன் வாங்குறதுக்கான வாய்ப்பு அமையும். இதனால கையிருப்பு பார்த்து செலவு பண்ணுங்க. அடுத்து பூர நட்சத்திரம் தாய் வழியில நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே அனுகூலமா முடியும். இது மட்டும் இல்லாம நண்பர்களால அவருடைய செயல்பாடுகளால இன்னைக்கு உங்களுக்கு உதவிகள் அமையும். கூட்டுத்தொழில முன்னேற்றத்தை பார்க்கலாம். ஒரு வார்த்தையில சொன்னாக்கா அலைச்சல் இருந்தாலும் அனுகூலம் தரக்கூடிய நாள். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால என்ன பண்றோம் ஏது பண்றோங்கிறத பார்த்து பண்ணுங்க. இதோட இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆதரவால முடிக்க முடியாத ஒரு வேலையை முடிச்சு காட்டுவீங்க. வெளியூர் பயணம் உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும். இது மட்டும் இல்லாம இந்த நாள்ல எதிர்பாராத பணவரவுக்குமே வாய்ப்பு இருக்கு. ஸோ நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் சாதகம் தான். அந்த பத்து சதவீதம் மட்டும்தான் அந்த சந்திராஷ்டமங்கிறதுனால பொறுமை, நிதானம், திட்டமிடுதல், விவேகம், விழிப்புணர்வு இதெல்லாம் தேவைப்படுது. மற்றபடி அனுகூலம், வெற்றி, நினைச்சது நடக்கும், தேவைகள் பூர்த்தியாகும், பணவரவு திருப்தியா இருக்கு. மனதளவிலுமே பெருசா நீங்க பாதிக்கப்பட மாட்டீங்க. ஸோ இது இன்னும் சிறப்பா எனக்கு இருக்கணும், சின்ன சின்ன விஷயங்கள் கூட என்னை பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாதுன்னு நினைச்சா இந்த நாளினுடைய தொடக்கத்தை கந்த சஷ்டி கவசத்தை பாடி தொடங்குங்க. நீங்க காக்க காக்கன்னு பாட பாட அந்த கந்த கடவுள் கருணை மூர்த்தி வேலோடையும் மயிலோடையும் வந்து உங்களை காத்தருள்வார், வளம் சேர்ப்பார். வாழ்த்துக்கள்.